கேட்டுருக்குது.
நான் என்ன வேணா போடுவேன்.
தூக்கி போட்டு மேய்ச்சி போடு மேய்ச்சி ஒழுங்கு.
என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களா இல்ல என்னை வந்து அடிமையா வச்சுக்க சொல்லி கொடுத்துருக்காங்களா?
நீ ஒன்றும் அடிமையாக ஒன்றும் எடுக்கலையே. நேரம் இங்கே
ரொம்ப ஓவரா பண்ணா நான் டைவர்ஸ் பண்றது கூட தயங்க மாட்டேன்.
அப்படி அப்படிலாம் அப்படி இல்லை.
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஓவரா பண்ணாதங்க, எனக்கு டென்ஷன் ஆகுது, எனக்கு கட்டு பேத்துட்டு மண்டையில பிடிச்சி ஆட்டி விட்டுருவேன்.
ம் ம்
ம் இப்போ எப்படி ஆரம்பிக்கட்டும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னே ஆரம்பிச்சிருவோமா?
ம்
ஆரம்பிச்சுட்டு ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலாமா?
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க.
நானும் சொல்லட்டுமா?
ம் ஏன் ஏங்க ஏற்கனவே போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போட்டது.
நீ மட்டும் சொல்லு. ஆ,
இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. இன்னும் அடுத்த சண்டே விழாவே வரப்போகுது. கட்டு பேத்திட்டு இருக்காத.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
ஹாய் சரி கம்முட்டுங்க. ஏங்க ஏதாவது வீடியோ போடலாங்க. நேற்றுக்கு கமெண்ட்ல ரெண்டு மூணு பேர் வேறு கேட்டாங்க, ஏன்க்கா வீடியோவும் போடல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு பேசலாம், ஏன் போடல என்ன காரணம் அப்படின்னு சொல்லி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடலாம். என்ன பேசணும் நீ பேசு.
நான் பேசுறதா
ஆ, என்ன என்ன நினைக்கிறாங்கிற?
ஏதாவது பேசலாம்.
சும்மா பேசி எப்படி வீடியோ போட முடியும்?
சரி, ஏன் வீடியோ போடல என்ன காரணம் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க, சொல்லு.
ஆ, என்ன சரி, என்ன வீடியோ போடுறேன்னு சொன்னால் தானே போட முடியும்.
சரி, இப்ப என்ன காரணம்? காரணம் என்னன்னு சொல்லு.
என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
நீதான காரணம்.
எனக்கு டைம் இல்லை. நான் என்ன சும்மா வீடியோ
சும்மா வீடியோ எடுக்கலாம்னு கூப்பிட்டா எப்ப பார்த்தாலும் சும்மாவே இருந்துட்டு வீடியோ போடுறதுக்கலாமா?
ஏய், இதை ஷார்ட்ஸ் எடுக்கிறதுனா ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்து முடிச்சிடலாம்.
ம் ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு என்னங்க?
நீ விளாக் எடுக்கணும்னா அது அஞ்சாறு மணி நேரம் ஆகும். பத்து நிமிஷம் பேசுனா யார் வீடியோ பார்ப்பா?
விளாக் எடுக்கணும்னா அப்ப வெளியே தான் போகணும். வெளியே போகலாமா?
வெளியே போகிறதுக்கு லீவ் கிடச்சாதானே.
அப்ப என்னையாச்சும் ஊருக்காச்சும் விடுங்க. மூணு நாள் லீவ் வருது, எங்கேயாவது போயிட்டாச்சும் வரேன்.
நீ ஊருக்கு போயிட்டுனா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறதா?
ஆ சோறு ஆக்கி தின்னு.
சோறு என்ன பண்ணுறது? ஆ, ஊருக்கு போகிறதா எனக்காச்சும் ஜிங்குன்னு கிளம்புறான் கிளம்புறான்னு பார்க்குறேன்.
ஆமா, ஜெயிலில் உட்காந்து வச்சிருக்கிற மாதிரி வீட்டில் உட்கார வச்சுட்டு இருக்க.
சரி, வெளியே தான் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வா.
கடுப்பேத்துற மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடாது.
வீட்டுக்குள்ளே உட்கார வெளியே உட்காரு.
எங்க கம்முன்னு இருங்க.
ஆ
கேமராவில் ஆன் பண்ணி வச்சுட்டு வீடியோ எடுக்கலாம். ஏதோ சும்மா பேசலாம். ஏன் இந்த மாதிரி வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? அதுக்கு வந்து இந்த மாதிரி நமக்கு டைம் இல்லை, என்ன நடந்துச்சோ அந்த மாதிரி உண்மையை சொல்லலாம்.
ம் ம் சரி சொல்லலாம்.
ம் சொல்லு.
நீ சொல்லுப்ல, என்னென்ன சொல்ல சொல்லிட்டு இருக்கிற?
என்ன சொல்றதுன்னு தெரியாம தான் உன்னை சொல்ல சொல்றேன்.
டேய், இந்த யூடியூப்ல பேசுறது விளாக் எடுக்கிறதெல்லாம் உன் வேலை, அது நீ பார்த்துக்கோ.
ஆ ஆ
ஏதோ அப்பப்போ நான் அப்படியே சும்மா அப்படியே இந்த அமெரிக்க மாப்பிள்ளை ரிட்டர்ன் மாதிரி அப்படியே சும்மா அப்படி வந்துட்டு வந்துட்டு போவோம், அவ்வளோதான்.
பெரிய இவன் எப்படி இப்படி வருவ நீ?
ஆமாம், சும்மா என்ன பிடிச்சி வீட்டில் வரக்கூடாது.
கடுப்பேத்திட்டு இங்க பாரு.
ஆ ஆ
அப்புறம் யூடியூப் உனக்கு சம்மந்தமே இல்லையா?
எனக்கு என்னப்பா சம்மந்தம் இருக்கா?
சரி ஓகே. அப்போ யூடியூப்ல நான் வீடியோ போடுறேன் பிடிக்கிறேன், நீ வந்து என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு கூடாது.
என்ன கேள்வி கேட்டுக்கூடாது?
நான் என்ன வேணா போடுவேன்.
தூக்கி போட்டு மேய்ச்சி போடு மேய்ச்சி. ஒழுங்கா நல்ல வீடியோ போட மாதிரி போடு, இல்லாட்டி போடாத.
நல்ல வீடியோ தான், அதுக்குன்னு என்ன வேணும்னா என்ன வேணா போடுவாங்களா? நான் ஒரு விளாக் எடுத்து போடுறேன் அப்படின்னா நீ வந்து,
விளாக் எடுக்கிறேன்னா இப்போ நான் பார்த்துட்டு தான் ஓகே சொல்லுவேன்.
நான் நேத்திக்கு மட்டும் என்ன சொன்னேன்? இரு, நேத்திக்கு நான் என்ன சொன்னேன்?
பார்த்துட்டு ஓகேனாலும் போடல, இல்லாட்டி போடல.
நீ பார்த்துட்டு நீ ஒன்றும் எனக்கு கலெக்டர் இல்லை, கலெக்டர் கையெழுத்து போட்டால் தான் செய்யணும்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்றும் நான் அடிமையெல்லாம் இருக்கணும்னு எனக்கு அவசியம்.
அப்படியெல்லாம் நீ ஒன்றும் வீடியோ போட்டுலாம் காசு சம்பாதிக்க அப்படியெல்லாம் காசு சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை.
கம்முன்னு இருங்க.
இங்க பாரு, நான் நேற்றுக்கு என்ன சொன்னேன், நம்ம பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணி.
ஆ
நம்ம வந்து நான் நான் உன்னோட்ட கேள்வி கேட்கறேன், நீ என்னை பத்தி என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க நானும் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு நேற்றுக்கு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொன்னோம்ல.
ஆ என்னை பற்றியெல்லாம் நீ கேள்வி கேட்டு ஒன்றும் சொல்லு. அந்த அது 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 ஒரு வெங்காயம் தெரியும்னா என்ன, நீ ஏதோ வீடியோ போட வந்தால் போட இல்லாட்டி கம்முனு இரு.
ஏன் உன்னை பத்தி எனக்கு தெரியணும், உன்னை பத்தி எனக்கு தெரியணும். ம்
என்னை பற்றி நீ என்ன போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிற? என்னை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் கேள்வி கேட்டு நீ கேட்குற கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லிட்டு அதை வீடியோ போடணுமா?
ஆமா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
அப்படி அப்படியெல்லாம் அப்படியெல்லாம்
அப்படி ஓவரா பண்ணாதங்க, எனக்கு டென்ஷன் ஆகுது, எனக்கு கடுப்பு ஏத்துற மண்டையில பிடிச்சி ஆட்டி விட்டுருவேன்.
அப்படியெல்லாம் வீடியோ போடணுன்ட்டு இல்லை. நீ வாய மூடி கம்முனு இரு. வேற ஏதாவது உருப்படியாக ஏதாவது எடுக்கணும் ஏதாவது கம்முனு இரு.
சரி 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 கம்ப்யூட்டர் தலையெல்லாம் நல்லா சீவிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து.
நீ என்ன என்ன கேள்வி கேட்குற கேள்வி நான் எவனுக்கும் பதில் சொல்லணும், யாருக்கும் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா கடுப்பேற்றிட்டு கூடாது.
ஏ நான் நல்ல கேள்விதான் கேட்கறேன், நீ ஏன் அதுக்குன்னு தப்பா எடுத்துக்கிற?
நீ நல்ல கேள்வியே கேட்க வேணாம், நீ நான் எந்த கேள்வியும் கேட்க வேணாம். வேற ஏதாவது ஒரு ஒரு கதை மாதிரி வச்சு அதை ஏதோ ஒரு கண்டென்ட் மாதிரி ஏதோ வீடியோ எடுக்க வந்தால் எடுக்கலாம்.
சரி என்ன கதை? கதை சொல்லு, கதை சொல்லு, சொல்லு, கதை சொல்லு, சொல்லுங்க.
ஏதோ ஒரு க- நீ சொல்ல ஏதாச்சும். ஒரு ஊரில் ஒரு ராஜாவான்.
ம் அந்த ராஜாவுக்கு ரெண்டு கூஜாவான்.
ஆமாம்.
ஏங்க எனக்கு சரி டென்ஷன். ஏங்க இனிமே நான் வந்து யூ சரி வீடியோ போடுறது பிடிக்கல.
ஏய், கண்டென்ட்னா அப்படி தானே எடுக்கணும். சும்மா நம்ம பர்சனலாக அதை அதை கேள்வி கேட்டுட்டு நான் அதை அது பண்ணிட்டு அப்படி பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது.
ஏய் ஒரு யூடியூபர்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோ.
அதெல்லாம் நான் யூடியூபர்னா சொல்லுவாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு கூடாது. அது இல்லாமல் அது இல்லாமல் நிறைய பொய் தான் சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி நாம இருக்கக்கூடாது.
நம்ம போய் சொல்லலாம், நம்ம நடக்கிறத சொல்லலாம்.
நீ கேள்வி கேட்டீங்கன்னா நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், நான் உண்மை சொல்லுவேன். அந்த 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 உ- அதெல்லாம் அதை வந்து பப்ளிக்கில் சொல்லக்கூடாது.
உண்மையை சொல்லு, உங்க என்ன இருக்கோ அதை நான் தெரிஞ்சுக்கணும்.
அதை வந்து தெரிய எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தக்கூடாது. நாம என்னமோ ப- இது பண்ணிட்டு பார்க்கணும்.
இப்ப நீ என்ன நீ எப்ப பார்த்தாலும் எனக்கு ஒரு வாரமா இதே மாதிரி கடுப்பேத்திட்டு இருக்க.
ஏதாவது வேற ஏதாவது சமையல் வீடியோ போடுப்ல.
சமையல் ஆக்கல, நான் சோறுல எனக்கு ஆக்க தெரியாது அந்த மாதிரிலாம்.
ஏதோ ஒரு நல்ல இன்னைக்கு ஏதாச்சும் பாயாசம், நல்லா ஒரு புதுசான பாயாசம். அந்த
கடுப்பேத்துற மாதிரி பேசிட்டு இருக்க பாத்தியா?
ஒரு வீடியோவில் சொன்னாங்களே, அந்த பாவக்காய் பாயாசம் பண்ணுன்ட்டு ஒரு லேடி சொல்லிச்சுல, அந்த அந்த மாதிரி ஏதோ புதுசாக அதை ட்ரை பண்ணி போட வியூஸ் நல்லா போகும்.
பா எங்க ஏங்க நீ ஓவரா பேசிட்டு இருக்க.
நிஜமாதான்ப்ல, அந்த மாதிரி ரெசிபி, புது ரெசிபி.
சரி அப்ப நான் ஊருக்கு போறேங்க.
ஊருக்கு போகிற மாதிரி எனக்கு லீவ் இல்லையா, எப்படி வருது?
உன்னை யாருங்க கூப்பிட்டா?
ஏய்,
உன்னை யாரு கூப்பிட்டா? என்ன விடு, நான் போறேன். எங்க தாத்தா வீட்டுக்கு போய் ஒரு நாலு நாள் இருந்துட்டு வரேன். எங்க அப்பா வீட்டுக்கு ஒரு நாலு நாள் இருந்துட்டு வரேன்.
நாலு நாளைக்கு சாப்பாடு எனக்கு சோறாக்குறது யாரும் இங்கே?
நீ பாப்பாங்களை பாத்துக்கோ, பாப்பாங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் நீங்க எல்லாம் இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, நான் வீட்டில் சும்மா இருக்கிறேன் பாரு, சோறாக்கிட்டு பாப்பாவை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு.
சரி ஃபைனலா கேட்கறேன், இப்ப என்ன பிளான்ல இருக்க?
ஆ ஒரு பிளான் இல்லை, ஊருக்கெல்லாம் போகிறதுக்கு இல்லை. என்ன ஊருக்கு போய் நீ நாலு நாள் இருந்துட்டீங்கன்னா இங்கே யார் இது வேலைக்கு எப்படி போகிறது? சோறு யார் ஆக்குறது? பிள்ளைங்க யார் பார்க்குறது?
உன்னை உனக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
எது கொடுத்தாங்க?
இரு இரு நான் சொல்றேன், சொல்லி முடிச்சிடறேன்.
எது கொடுத்தாங்க சொல்லு. ஆ
என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களா இல்ல என்ன வந்து அடிமையா வச்சுக்க சொல்லி கொடுத்துருக்காங்களா?
நீ ஒன்றும் அடிமையாக ஒன்றும் எடுக்கலையே.
ம் ரொம்ப ஓவரா பண்ணா நான் டைவர்ஸ் பண்றது கூட தயங்க மாட்டேன்.
ஏன் இதே இங்கே? ஆ சரி, எப்போ இன்றைக்கா நாளைக்கா?
ஆமா நிஜம்தான்.
கோர்ட்டுக்கு தான் இன்னும் போனதில்ல, போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவேன்.
டைவர்ஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சிங்கன்னா வியூஸ் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அப்படியே கோர்ட்டுக்கு போகிறது, வரசை பிடிக்கிறது.
அந்த மாதிரிலாம் எனக்கு வியூஸ் போகணும்லாம் இல்லை.
ஆ
சரி எனக்கு ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கேன்னு சொல்லி சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அதான் என்ன பிடிச்சிருக்கா?
ஆ
என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்ன முதல் ஆள் நீதான்ப்பா.
அப்ப இதுக்கு முன்னாடி யாரும் சொன்னாங்க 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 யாராவது?
யார் யாரும் சொல்லலையே சொல்லலையே சொன்னா. ஏய்
ஓட்டு ஓட்டு முட்டிடுவேன்.
கம்முன்னு தான் மேலே கை வச்சு நம்ம டென்ஷன் ஆகி போகுது. அது மெயினாக தலையிலலாம் கை வச்சுன்னா அவ்வளோதான்.
ஏன் சொட்டை தலை வெளியே தெரிஞ்சிருமா?
ஏற்கனவே எங்கள் தலை முடி ஒரு வெங்காயம் நல்லா இல்லை, அதில் நீ வேறு என்ன கழிச்சிட்டு இருக்க.
ஏ ஒரு பெரிய இவன் மாதிரி சீன் போடாதா. சரி நம்ம ஏதோ எடுப்போம்.
எடுப்புல நான் வேணாம் நான் சொன்னா நீ எடு, நல்லதா எடு.
என்ன பேசுறதுனே எனக்கு தெரியலங்க.
இந்த ஊருக்கு போகிறேன் கீருக்கு போகிறேன்றலாம் இது பண்ணிட்டு கூடாது.
ஊருக்கு போவேன்.
ஊருக்கு ஊர்லேருந்து ஒன்றா உனக்கு போர் அடிச்சுன்னா ஊர்லேருந்து அவங்கள வேணால் வர சொல்லு.
ம் ம்
நீ இங்கே ஊருக்கு போயிருந்துச்சுன்னா அப்புறம் இங்கே பிள்ளைங்க எல்லாரும் ஸ்கூலில் லீவ் போட்டு நான் லீவ் போட்டுட்டு நினச்ச உடனே லீவெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆ
நாலு நாள் மூணு நாள்லாம்.
உன்னை எவங்க ஊருக்கு போக சொல்ல எனக்கு வெத்தலை பாக்க வச்சுட்டு எங்க அப்பா உன்னை அழைக்கிறாரா? உன்னை எனக்கு எங்க அப்பா கூப்பிடுறாரா?
சரி இப்போ ஃபோன் பண்ணி சொல்லு, உங்கள் அப்பா சொல்லு.
எங்க அப்பாட்ட நான் சொல்றேன்.
எப்போ அந்த மாதிரி ஊருக்கு வரலான் இருக்கிறோம், எங்கள் வீட்டுக்காரரை வர சொல்லு, வர சொல்லுங்க, ஃபோன் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், கெடா கெடா வெட்டுங்கன்னு சொல்லு, கெடா வெட்ட சொல்லு.
எங்க அப்பா எதுக்கு சொல்ல சொல்லணும்? நான் வரேன். எங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லுவாரு? நீ பெரிய கலெக்டர், நீ வந்தா கெடா வெட்டுறதுக்கு
அவர் லீவ் எப்படி கேட்குறது?
கெடா வெட்டுறாங்கன்ட்டா.
சும்மா மாமனார் வீட்டுக்கு போகிறேன்னா லீவ் தர மாட்டாங்க.
ஆ
கெடா வந்து போகணும்னு சொன்னால் தான் லீவ் தருவாங்க.
ஏங்க ஒரு அளவு தான் வீடியோ எடுப்பு. வரியா வரலையா?
நீ வர
வரலையா எந்திரிச்சு நானே எடுத்துக்கிறேன்.
ஏய் வீடியோ நான் வரேன்னு சொல்லவே இல்லையா, நான் வரலன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு உட்காந்துட்டு இருக்க?
ஆ
எப்ப பார்த்தாலும் ஏமா எனக்கு எனக்கு மட்டும் தான் இதுல பங்கு இருக்கா யூடியூப் சேனல்ல?
நீ ஃபோன் பண்ணி சரி, உங்கள் தாத்தா பாட்டி எல்லாத்தையும் உங்கள் உங்கள் அப்பா யாராவது ஃபோன்.
இதுல எனக்கு மட்டும் தான் பங்கு இருக்கு, உனக்கு ஒண்ணும் இல்ல. என்ன என்னத்துக்கு நீ எங்க தாத்தா பாட்டி எங்க அப்பா அம்மாவெல்லாம் எதுக்கு என்ன சொல்ல சொல்ற?
எனக்கு என்ன பங்கு இருக்கு? நீ தனியாக இருக்காங்கல்ல, வர சொல்ல ஒரு நாலு நாள் இருந்துட்டு போட்டோம்.
வருவாங்க வருவாங்க.
ஆ
அப்பயும் விட மாட்டேன்.
எங்கே விட மாட்டான்?
ஏ நீ ஏன் என்ன ஊருக்கே சண்டை போட்டுட்டு எல்லாம் பொண்டாட்டி ஊருக்கு போவாங்க தெரியுமா தெரியாதா?
அது சண்டை போட்டுட்டு போகிற மாதிரி தான் போ. அப்போ நான் நான் நிறுத்த மாட்டேன்.
இப்போ நான் இப்போ நான் தான் இப்போ சண்டை போட்டெல்லாம் கிளம்புறேன்.
நான் சண்டை போட நான் சும்மா போகிறதுன்னா எல்லாரும் விடுவா.
ம் ம் சரி முடிச்சுக்கலாமா போதும்.
நீ சண்டை போட்டு போகிற மாதிரி இருந்தால் இல்லாட்டி உங்கள் உங்கள் தாத்தா பாட்டி வர சொல்லிடு, ஒரு நாலு நாளைக்கு சோறு ஆக்கிட்டு பாப்பாவை பார்த்துட்டான்.
ம்
நீ போய் உங்கள் அப்பா வீட்டில் இருந்துட்டு வா.
உங்க அப்பா அம்மா வர சொல்லு. எங்க தாத்தா பாட்டி வந்து உனக்கு ஆக்கி போடணும்னு அவங்களுக்கு என்ன இருக்கு? உங்க அப்பா உங்க அம்மா உங்க அண்ணா உங்க அண்ணன் பொண்டாட்டி உங்க அக்கா உங்க அக்கா வீட்டுக்காரெல்லாம் வர சொல்லு.
ஏன் எங்கள் அக்கா தான் அன்றைக்கி வந்துருச்சுன்னா ஊருக்கு போகும்போது வந்து பாப்பாங்களை அக்கா தான் பார்த்துச்சு.
ம் ஒரு நாள் வந்தா பத்தாது.
ஆ
நீ சொல்லு, இந்த மாதிரி துர்கா ஊருக்கு போதான் நாலு நாள் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லுங்க அக்கா விட்டு.
ஆ அப்புறம் அவன் அஜித்துக்கு யார் சோறு ஆக்கி போடுறது?
ம் அவனே ஆக்கி தின்னுவான்.
ஆ
சரி அவனே வர சொல்லு. உனக்கு சோறு ஆக்கி போடுறதுக்கே ஆள் இல்லை, என்ன விட்டான்னு தெரியுது.
ம் அந்த இதெல்லாம் இல்லை, பாப்பாங்க ஸ்கூல் லீவு இல்லை கஷ்டம் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்புறம் என்கிட்ட நீ சட்டம் பேசுற?
எனக்கு சமைக்க தெரியாதா என்ன?
சமைச்சு அப்படி கிழிச்சிட்டு தான் வேற வேலை பார்ப்பேன்.
ஆ என் முன்னாடி கடையில் தின்னா
அதுதான் பொழப்பு அப்படிதான் இருக்கும், எந்த நேரமும் கடையில் தின்னுட்டு இருந்தா.
கடையில் அவ்வளோ சூப்பராக நீட்டாக வாங்கி சாப்பிட்டு
சரி போதும் விடு, முடிச்சுக்கலாம் பேசுனது. டைம் அதிகமாயிருச்சு. இது பிராங்க் சொல்லிடுறேன். ஒரு சண்டை நாங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ணோம்னா, சரி ஒத்துக்கலாம், ஓவரா சீன் போடாத, இவரை விட்டுட்டு நானும் போக மாட்டேன், என்னை விட்டுட்டு இவரும் போக மாட்டாரு, எங்க போனாலும் சேர்ந்தே தான் போவோம்.
ஆ?
சண்டை போடுற மாதிரி வீடியோவே போடலையே ஒரு வாரம். பாத்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, பர்சனல் ஒர்க் பர்சனல் ஒர்க்லாம் இருந்தனால பாத்தீங்கன்னா கொஞ்சம்
சில பல சண்டை, உண்மையான சண்டை காரணங்களால வீடியோ போட முடியல.
ஆமா சில சில பேர்னால நாங்க ஏமாத்தப்பட்டோம். அதெல்லாம் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல நம்ம சொல்லிடலாம். ஆஹ் அங்க பாரு.
அந்த சண்டையில் நம்ம குடும்ப சண்டையினாலேயே வீடியோ எடுக்க முடியல.
ஆமா என்ன சண்டை வந்துச்சு?
அதுதான் ம் அதுதான் சண்டை.
சண்டை. ஆ சரி, இங்க கேமரா அங்க இருக்கு, ஏன் கண்ணாடி வச்சுட்டு பேசுற?
இல்லை,
ஆ
இது பிராங்க்குன்னு சொல்லி வீடியோ எடுப்போம். ஆனால் உண்மையிலேயே வீடியோ போடாத காரணம் இதுதான்.
ஆமா, ரெண்டு பேரும் ஏட்டி போட்டி போட்டுக்கிட்டு நீ வரலையா நான் வரலையான்னு சண்டை போட்டுட்டே இந்த ஒரு வாரம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து வீடியோவே போடல. அதுதான் உண்மையான விஷயம். இனிமே ரெகுலரா போட்டுடலாம். எங்க அப்பா ஆன் the வேல இருக்காரு.
இந்த சண்டைனாலேயே ஃபோன் பண்ணி வர சொல்லிடுச்சு. ஆ
எங்க அப்பா ஆன் the வேல இருக்காரு. எங்க அப்பா வராரு. இன்னைக்கு ஒரு நாள் எங்க அப்பா பயப்புல பாவம் விட்டுட்டு நாளைக்கு எங்க அப்பாவை தரமா பிராங்க் பண்றோம். நான் சொன்ன மாதிரி பண்ணிடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி ஒரு பிராங்கா வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சோம். ஆனா உண்மையா நடந்ததுதான். இதை நீங்க பிராங்க்னு வச்சுக்கிட்டாலும் சரி. அங்க பாருங்க, ஏங்க கண்ணாடியே பார்த்துட்டு இருக்க?
ம் இங்கே முகம் தெரியலப்பா, அதெல்லாம் தெரியுது.
இங்க பாரு, வீடியோ முடிச்சுட்டலாம்.
ம் ம்
ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த ஒரு தரமான பிராங்க் இருக்கு, அதுக்கு வெயிட் பண்ணுங்க, அப்லோட் பண்ணிடுறேன். எங்க அப்பாவை தான் பிராங்க் பண்ண போறோம். சோலி முடிஞ்சிடும். எங்க அப்பா ஒன்றும் அடிச்சா அடிச்சிருவாரு.
ஆ
ஆமா, என்ன பண்ணுவோம், என்ன பண்ண போதோ, உண்மையிலுமே டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுமான்னு தெரியல.
சரி.
எங்க அப்பா அடிச்சா என்ன பண்ணுவேன்? வாங்கிட்டு அமைதியா இருந்துக்கணும். எங்க அப்பா திருப்பி திருப்பிலாம் அடிக்கலாம்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, நானே எங்க சித்தி ரித்திகா சோபி எல்லாம் சேர்ந்து ஒன்று அடிச்சிருவோம். உனக்கு யாரும் இல்ல, சுத்தி எங்களோட ஆளுங்க இருக்காங்க.
ம்
உங்க அம்மா உங்க அப்பா யாரும் இல்ல, அவங்களாம் ஊர்ல இருக்காங்க. கிளம்பி வரதுக்குள்ள உன்னை நொக்கு நொக்குன்னு நொக்கி உட்காந்து வச்சிருவோம்.
சரி, உங்கள் அப்பா என்ன அடிக்கிறாரா இல்லை ஒன்று அடிக்கிறாரான்னு பார்க்கலாம்.
ஆமா, எங்க அப்பா என்ன ஏ என்ன நடிச்சாலும் அடிச்சிருவாருங்க. அதனால இது வேணாம், நம்ம லைட் பிராங்க் மட்டும் வச்சுக்கலாம். பெருசா யார் யாரையும் அடிக்கிற மாதிரி லைட்டா பேசலாம்.